வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் சூப்பர் 4 சுற்றிற்கு பங்களாதேஷை எதிர்கொள்கின்றது இலங்கை. அலி ரோஷானுக்கு 15 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை. கமாண்டோ சலிந்தவுக்கு துப்பாக்கி ரவைகளை விற்பனை செய்த ராணுவ சார்ஜன் கைது. 8 மாதங்களில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு 4600 முறைப்பாடுகள். காசா போர் தொடர்பில் ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு பேரவையில் முன்வைக்கப்பட்ட தீர்மானத்தை அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தோற்கடித்தது. 2025 ஆசிய கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் ஆப்கானிஸ்தான் அணியுடனான நேற்றைய போட்டியில் வெற்றியீட்டிய இலங்கை அணி சூப்பர் 4 சுற்றுக்கான வாய்ப்பை உறுதி செய்தது. ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் இலங்கை அணி 6 விக்கெட்டுகளால் வெற்றியீட்டியது.
போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆப்கானிஸ்தான் அணி முதலில் துடுப்பெடுத்தாட தீர்மானித்தது. ஆப்கானிஸ்தான் அணியின் முதல் 3 விக்கெட்டுகளும் 40 ஓட்டங்களுக்கு வீழ்த்தப்பட்டன. வேகமாக துடுப்பெடுத்தாடிய ஆப்கானிஸ்தான் அணி தலைவர் ரஷீத் கானை 24 ஓட்டங்களுக்கு நுவான் துஷாரா ஆட்டமிழக்க செய்தார். சிறப்பாக துடுப்பெடுத்தாடிய முகமது நபி 22 பந்துகளில் 66 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். இறுதி ஓவரில் ஆப்கானிஸ்தான் அணி 6 சிக்சர்கள் அடங்கலாக 32 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. நுவான் துஷாரா 18 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதன்படி முதலில் துடுப்பெடுத்தாடிய ஆப்கானிஸ்தான் 20 ஓவர்கள் முடிவில் 4 விக்கெட் இழப்புக்கு 169 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய இலங்கை அணி 18.4 ஓவர்களில் 4 விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை கடந்தது. குசால் மெண்டிஸ் ஆட்டமிழக்காமல் 74 ஓட்டங்களை குவித்தார். இதற்கிணங்க சூப்பர் 4 சுற்றுக்கு குழு ஏயில் இருந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளும் குழு பியில் இருந்து இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளும் தகுதி பெற்றுள்ளன. சூப்பர் 4 சுற்று போட்டி நாளை ஆரம்பமாக உள்ளதுடன் முதல் போட்டியில் இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகள் மோதவுள்ளன. தொடரின் இறுதி லீக் சுற்று போட்டியில் இன்று இந்தியா ஓமான் அணிகள் மோதவுள்ளன. 2025 ஆசிய கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் அனைத்து போட்டிகளையும் TV1 அலைவரிசை ஊடாகவும் சிரச TV.lk என்ற இணையதளத்திலும் நேரலையாக பார்வையிட முடியும்.
අන්තිම ඕවරේ 30ක් ගැහුවට අපි
இறுதி ஓவரில் அவர்கள் 30 ஓட்டங்களை அடித்திருந்தார்கள். இருப்பினும் 15-20 ஓட்டங்கள் தான் நாம் நினைத்ததை விட பெற்றிருந்தார்கள். போட்டியின் நடு ஓவர்களில் குசல் ஜெனித்தும் கமிந்துவும் பெற்ற ஓட்டங்கள் தான் ஆட்டத்தை எம் பக்கம் மாற்றியது. நாங்கள் வேகப்பந்து வீச்சாளர் வரும் வரை காத்திருந்தோம். எங்கள் அணியின் பலமாக யாராவது ஒருவர் சரி ஒரு போட்டியின் போது பந்துவீச்சு அல்லது துடுப்பாட்டம் மூலம் அவர்களுடைய பங்களிப்பை வழங்குவார்கள்.
බෝලිං යුනිට් එක වුණත් බැටිං යුනිට් එක වුණත් ඉතින් ඒක තමයි ප්ලස් පොයින්ට් එකට තියෙන්නේ අනිත් ටීම් එක බලද්දි.
இலங்கை கிரிக்கெட் அணியின் துனித் வெல்லாலகவின் தந்தையார் சுரங்க வெல்லாலகே நேற்று காலமானார். அவர் தனது 54வது வயதில் நேற்று காலமானார்.
தனது வீட்டிலிருந்து இலங்கை ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் போட்டியை பார்த்துக் கொண்டிருந்த போது மொரட்டுவையைச் சேர்ந்த வெல்லாலகேக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. அவர் பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இதன்போது துனித் வெல்லாலகே அபுதாபியில் நடைபெற்றுக் கொண்டிருந்த இலங்கை ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்றிருந்தார். போட்டியின் பின்னர் அணியின் முகாமையாளர் மஹிந்த ஹலங்கொட மற்றும் தலைமை பயிற்சியாளர் சனத் ஜெயசூரிய ஆகியோரினால் இந்த துயரமான சம்பவம் குறித்து துனித் வெல்லாலகேயிடம் தெரிவிக்கப்பட்டது. துனித் வெல்லாலகே மற்றும் இலங்கை அணியின் முகாமையாளர் மஹிந்த ஹலங்கொட ஆகியோர் இன்று காலை நாட்டை வந்தடைந்தனர். சுரங்க வெல்லாலகேயின் திடீர் மறைவுக்கு இலங்கை கிரிக்கெட் ரசிகர்கள் மற்றும் உள்நாட்டு வெளிநாட்டு கிரிக்கெட் வீரர்கள் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகின்றனர்.
நவீன தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொள்ளும் அளவை பொறுத்தே நாட்டின் எதிர்கால வளர்ச்சி தீர்மானிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். தேசிய சைபர் பாதுகாப்பு மூலோபாயங்களை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
අපි දේශපාලනිකව බැලුවත් ලෝකයේ ආර්ථිකයේ ගමන් මඟ රාජ්‍යයන් දියුණුව අත්පත් කර ගැනීම දිහා බැලුවත් එක් ප්‍රධාන සාධකයක් ඒ ප්‍රධාන සාධකය තමයි ඒ මොහොතේ තාක්ෂණයේ
அரசியல் ரீதியாக பார்த்தாலும் உலகின் பொருளாதார ரீதியாக பார்த்தாலும் ஒரே ஒரு காரணம் முன் நிற்கிறது. தொழில்நுட்பத்திலும் விஞ்ஞானத்திலும் தன்னிறைவு அடைந்த நாடுகள் மிகவும் வேகமாக அபிவிருத்தியை பெற்றுக்கொள்ளும்.
කරගන්නා රාජ්‍ය වේගයෙන්
தொழில்நுட்பத்திலும் விஞ்ஞானத்திலும் தன்னிறைவு அடையாத நாடுகள் அதற்கு இணையாகவே வீழ்ச்சியை நோக்கி நகரும்.
එකයි
இலங்கை என்ற ரீதியில் நாம் எதிர்நோக்கியுள்ள நெருக்கடி அந்த இடத்திலேயே இருக்கிறது என நினைக்கிறேன்.
තාක්ෂණයේ විද්‍යාවේ
டிஜிட்டல் மயமாக்கலின் ஊடாக உலகம் பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறது.
ඒ හා සමාන ලෙස පරිධියේ
தெரிவு செய்ய வேண்டிய இரண்டு வழிகள் இருக்கின்றன. முதலாவது விடயம், டிஜிட்டல் மயமாக்கலை மிகவும் வேகமாக செய்தால் அபிவிருத்தி அடைந்த நாடுகளுக்கு இணையாக பயணிக்க முடியும்.
විශාල කාර්යභාරයක්
அந்த முயற்சியை கைவிட்டால் வீழ்ச்சியை நோக்கி நகர வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம்.
අපිට තෝරාගන්න
இந்த இடத்தில் ஒரு விடயம் தொடர்பில் சிந்திக்க வேண்டும். எமது நாட்டுக்குள் புதிய தொழில்நுட்பங்களை இணைக்க வேண்டும்.
පත්වීම
அதனாலேயே எமது அரசாங்கம் நாட்டை அபிவிருத்தியை நோக்கி இட்டு செல்லும் பிரதான வழியாக டிஜிட்டல் மயமாக்கலை கையில் எடுத்துள்ளது. 70ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் மிகவும் பிரசித்தி பெற்ற அரச கட்டமைப்பு எம்மிடம் இருந்தது என கூறி மார்த்தட்டி கொண்ட நாம் அந்த புகழுக்குள்ளேயே சிக்கி தடுமாறும் ராஜ்யமாக மாறியுள்ளோம்.
අපි ඒ තත්ත්වය අත්පත් කරගන්න අසමත් අපි වේගයෙන් තවත් පරිධියක පහළට පත් වෙනවා. අන්න එහිදී තමයි අපි කල්පනා අපේ රට තුළ මේ නව තාක්ෂණයේ විද්‍යාව
எனவே சிக்கி தவிக்கும் அரச கட்டமைப்பை டிஜிட்டல் மயமாக்கலின் ஊடாக சீரமைக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது.
නව මෙවලම් නව පද්ධති වේගයෙන් අපේ රාජ්‍යයට තමයි අපේ ආණ්ඩුවේ
விசேடமாக அரச கட்டமைப்பினூடாக பிரஜைகளுக்கு சிறப்பான சேவைகள் வழங்க வேண்டும். எமது அரச கட்டமைப்பு தொடர்பில் நாட்டு மக்களிடம் எவ்வித திருப்தியும் இல்லை.
ඩිජිටල්
அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே திருப்தியான அரச சேவையை வழங்க வேண்டுமாயின் புதிய கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும்.
මූලෝපායක් අපේ රට ගොඩනැගීමේ මූලෝපායක්. 70 දශකයේ අපි ඉතාමත් ප්‍රෞඪ රාජ්‍ය සේවයක් තිබ්බාය කියලා උදව් හැබැයි ප්‍රෞඪ තුළම හිර වෙන නටබුන් රාජ්‍යකරණය.
இரண்டாவது விடயம் வெளிப்படைத்தன்மை. மூன்றாவது விடயம் பிரஜைகள் இலகுவாக அரசு சேவைகளை பெற்றுக்கொள்ளும் கட்டமைப்பொன்றை உருவாக்க வேண்டும்.
ඒ නිසා අපිට අවශ්‍යයි මේ ඩිජිටල් මේ නටබුන් වී තිබෙන රාජ්‍ය යාන්ත්‍රණයට වඩා කාර්යක්ෂම රාජ්‍ය යාන්ත්‍රණයක් විශේෂයෙන් රාජ්‍ය යාන්ත්‍රණය ප්‍රජාවට ලබා දෙන සේවාව කාර්යක්ෂම.
மக்களின் தேவைகள் எப்போதும் மாற்றமடையாது. எனினும் தற்போது என்ன நடந்துள்ளது? அந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் முறைகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. எனவே புதிய சந்தை வாய்ப்பு எந்த இடத்தில் உருவாகிறது என்ற கேள்வி எழுகிறது. மக்களின் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் புதிய விடயங்களின் மூலமே புதிய சந்தை வாய்ப்புகள் உருவாகியுள்ளன.
අද ගත්තොත් අපේ රාජ්‍ය අපේ රාජ්‍ය
அண்மைய காலங்களில் அபிவிருத்தி அடைந்த நாடுகளை பார்த்தாலும் தனியார் நிறுவனங்களை பார்த்தாலும் புதிய தொழில்நுட்பத்தினூடாகவே புதிய சந்தை வாய்ப்புகள் உருவாகியுள்ளன.
නිසා තෘප්තිමත් කාර්යක්ෂම රාජ්‍ය සේවයක් ලබා දෙන්න නම් නව පද්ධතීන් නිර්මාණය ඒ කාර්යක්ෂම
அதனூடாகவே பொருளாதாரமும் வலுவடைந்துள்ளது. எனவே வர்த்தக உலகத்திற்கு டிஜிட்டல் மயமாக்கல் மிக முக்கியமானது என நினைக்கிறேன்.
දෙක විනිවිද භාවය. තුන්වෙනුව ගත්තාම පෞද්ගලික සමාගම් දෙස බැලුවත් මේ නව උත්පාදන හරහා තමයි අලුත් වෙළඳ පොළවල් නිර්මාණය කරගෙන තිබෙන්නේ. එයින් තමයි ආර්ථිකය ශක්තිමත් කරගෙන තිබෙන්නේ. ඒ නිසා මම හිතනවා ව්‍යාපාරයේ ලෝකෙටත්
අපිට ඉතාමත් වැදගත් මේ ඩිජිටල් කරන ක්‍රියාව.
செய்திகள் தொடர்கின்றன. அனுமதி பத்திரமின்றி யானை ஒன்றை தம்வசம் வைத்திருந்தமை உள்ளிட்ட 2 குற்றச்சாட்டுகளில் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்ட அலி ரொஷான் எனப்படும் நிராஜ் ரொஷானுக்கு 15 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து கொழும்பு நிரந்தர மூவரடங்கிய மேல் நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. இதற்கு மேலதிகமாக சந்தேக நபருக்கு 206 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் குற்றவாளியிடம் உள்ள யானையை அரசுடைமையாக்கவும் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதிகளான மஞ்சுள திலகரத்ன, லங்கா ஜெயரத்ன மற்றும் RSS Sapuwita ஆகிய மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. வனவிலங்கு திணைக்களத்தில் காணப்படும் யானைகளை பதிவு செய்யும் புத்தகத்தில் மோசடியான முறையில் மாற்றி அனுமதி பத்திரம் அற்ற 5 யானைகளை தம்வசம் வைத்திருந்ததாக குற்றம் சாட்டி அலி ரோஷான் உள்ளிட்ட 4 பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபரினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. முதலாவது பிரதிவாதியான அலி ரோஷான் எனப்படும் நிராஜ் ரோஷான் தொடர்பில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளில் 2 குற்றச்சாட்டுகள் மாத்திரம் நியாயமான சந்தேகத்திற்கு அப்பால் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக தீர்மானித்த மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் ஏனைய பிரதிவாதிகள் மூவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகளில் அவர்களை விடுவிப்பதற்கு தீர்ப்பளித்தது. 2009 தொடக்கம் 2015 காலப்பகுதியில் மகரகம, எரவல்ல, நாவல, பத்ரமுல்ல, ஒருவல ஆகிய பிரதேசங்களில் திருடப்பட்ட யானைகள் என அறிந்து அந்த யானைகளை மோசடியாக விற்பனை செய்ய சதித்திட்டம் தீட்டியமை, யானைகளை சட்டத்திற்கு முரணாக தம்வசம் வைத்திருந்தமை உள்ளிட்ட 33 குற்றச்சாட்டுகளின் கீழ் பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை சட்டம், பொது சொத்துக்கள் சட்டம் ஆகியவற்றின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவை எதிர்வரும் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் லகிரு சில்வா இன்று உத்தரவிட்டார். ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் சிறைச்சாலை அதிகாரிகளால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு இன்று காலை அழைத்து வரப்பட்டார். சந்தேக நபருக்கு பிணை வழங்குவது தொடர்பான கோரிக்கை எதிர்வரும் 22ஆம் தேதி பிரதான நீதவான் முன்னிலையில் பரிசீலிக்கப்பட உள்ளது. சிவனகல பகுதியில் உள்ள இலங்கை மகாபலி அதிகார சபைக்கு சொந்தமான காணியொன்றில் அனுமதியின்றி நிர்மாணிக்கப்பட்ட கட்டிடம் உள்ளிட்ட சொத்துக்கள் அரகல போராட்டத்தின் போது சேதமாக்கப்பட்டதாக தெரிவித்து 88,50,000 ரூபாய் நட்டஈடு பெற்ற சம்பவம் தொடர்பில் குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச நீதிமன்றில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட போது குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் சம்பவங்கள் தொடர்பான வழக்குகளை விசாரணை செய்வதற்காக 2 புதிய மேல் நீதிமன்றங்களை நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக லஞ்சம் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதில் ஒரு நீதிமன்றம் அடுத்த வாரத்தில் நிறுவப்படும் என சிரச டிவியில் ஒளிபரப்பான மாவட்ட நிகழ்ச்சியில் நேற்றிரவு கலந்து கொண்டு அவர் தெரிவித்தார்.
මම කොමිෂන් සභාව වෙනුවෙන් ඉල්ලීමක් කරනු ලැබුවා අල්ලස් හෝ දූෂණ චෝදනා
லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவின் வழக்குகளை விசாரணை செய்வதற்காக 3 புதிய விசேட நீதிமன்றங்களை நிறுவுமாறு ஆணைக்குழு சார்பாக கோரிக்கை ஒன்றை முன்வைத்தேன். பிரதம நீதியரசர் மற்றும் நீதி சேவைகள் ஆணைக்குழுவும் 2 புதிய மேல் நீதிமன்றங்களை நிறுவுவதற்கு இணங்கியுள்ளனர். அடுத்த வாரமாகும் போது ஒரு மேல் நீதிமன்றம் நிறுவப்படும் என நான் நினைக்கின்றேன். ஆகையால் இந்த வழக்குகளை மிக விரைவில் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு மிக விரைவில் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க முடியும். அவ்வாறாக இது தொடர்பில் தீர்வொன்றுக்கு வரலாம். மக்களும் இதனையே எதிர்பார்க்கின்றார்கள். இந்த நம்பிக்கையை வைத்துக் கொண்டு முன்னோக்கி கொண்டு செல்வதை மக்கள் எதிர்பார்க்கவில்லை. கைது செய்து சிறையில் வைத்து பிணை வழங்கி வெளியில் வந்து தொலைக்காட்சியில் காண்பிப்பதன் மூலம் இது நடைபெறப் போவதில்லை. தண்டனையை வழங்கியே இதனை உறுதி செய்ய வேண்டும். இதனூடாக நீங்கள் தவறிழைத்திருந்தால் உங்களுக்கு இந்த தண்டனை கிடைக்கும் என்ற தகவல் மற்றவர்களுக்கு செல்லும். இது விரைவில் செயற்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. இது தொடர்பில் எங்களால் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள முடியும். இது தாமதமடையாது என எங்களுக்கு தெரியும்.
අපි දන්නවා යුක්තිය ප්‍රමාද නොවි ඉටු විය යුතුයි කියලා.
நீதிமன்ற கட்டமைப்புக்குள் இதற்கான இடம் உள்ளதா?
අධිකරණ සංවිධාන ව්‍යුහය ඇතුලේ ඒකට ඉඩක් තියෙනවා.
ගරු අග්‍ර විනිශ්චයකාරතුමාගෙන් තමයි අපිට ඉල්ලන්න.
பதிலை கௌரவ பிரதம நீதியரசரிடமே பெற்றுக்கொள்ள வேண்டும். நீதிச்சேவைகள் ஆணைக்குழுவிடம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது தொடர்பில் நீதிச்சேவைகள் ஆணைக்குழு தீர்மானங்களை எடுத்துள்ளமை எனக்கு தெரியும். 2024ஆம் ஆண்டில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு சுமார் 4000 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருந்தன. இருப்பினும் 2025ஆம் ஆண்டின் கடந்த 8 மாதங்களுக்குள் 4626 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. மக்கள் நம்பிக்கையை வைத்துள்ளனர். அந்த நம்பிக்கையை நிலைநிறுத்துவது எமது கடமை. இதுவே எதிர்காலத்தில் நாட்டை ஊழலில் இருந்து பாதுகாப்பதற்காக செய்யக்கூடிய செயல்.
ඉදිරියට රටේ දූෂණය අවම කිරීම සඳහා ගත හැකි දේ.
இதனிடையே ஊழல் எதிர்ப்பு சட்டத்துக்கு அமைய சொத்து விவரங்கள் தொடர்பிலான தகவல்கள் வழங்கப்படுகின்றமை தொடர்பிலும் பணிப்பாளர் நாயகம் தெளிவுபடுத்தினார்.
යම් කෙනෙක්ට තමන්ගේ දැනගත්
தனக்கு தெரிந்த வருமானம் இருப்பின் எமக்கு மாதாந்தம் வருமானம் 1,00,000 ரூபாய் என்றால் என்னால் பல கோடி மதிப்புள்ள வாகனத்தை வாங்க முடியாது. இந்த சொத்து தொடர்பான அறிவிப்பை வழங்குவதற்கு அவர்களுக்கு சட்டப்பூர்வமாக கடமையுள்ளது. அவர்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் அவர்கள் குற்றமிழைக்கின்றார்கள். மேலும் அவர்கள் நிச்சயமாக தங்கள் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை வெளியிட வேண்டும். அவற்றை மறைப்பதும் குற்றமாகும். தற்போது அந்த சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை சமர்ப்பித்தவர்களை அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் அவற்றை பகிரங்கப்படுத்தியுள்ளோம். அவற்றை பெற்றுக்கொண்ட பின்னர் அவை விளம்பரப்படுத்தப்படும். அவர்கள் அந்த சொத்துக்களை சம்பாதித்த விதம் சந்தேகத்துக்குரியதாக இருந்தால் 84ஆம் இலக்க சரத்துக்கு அமைய விசாரணை மேற்கொள்ள முடியும். ஆனால் மற்றொரு புறம் அவர்கள் உண்மையை சொல்கின்றார்கள் என்றால் அவர்கள் வசமுள்ள சொத்துக்களை தெரிவிக்கவில்லை எனில் அல்லது சிலர் தங்களது பெயர்களில் இல்லாமல் மற்றவர்களின் பெயர்களில் சொத்துக்களை வைத்திருப்பதை நாங்கள் அறிந்துள்ளோம். அவ்வாறான பட்சத்தில் அவர்களின் சொத்து விவரங்கள் இல்லாமல் போகலாம். அதற்காக அவருக்கு சொத்து இல்லை என்று அர்த்தமில்லை. அவர் தனது சொத்துக்களை அறிவிக்கவில்லை. நீங்கள் உங்கள் சொத்து விவரத்தை வழங்கியவர்கள். உங்கள் சொத்தை அறிந்தவர்கள் கூறுவார்கள் அவர் உண்மையானவர் என. அவருக்கு சந்தேகம் ஏற்படின் எங்களிடம் முறைப்பாடு வழங்கலாம். அல்லது எமக்கு சந்தேகம் இருந்தால் அதனை விசாரித்து எவ்வாறு பெற்றுக்கொள்ளப்பட்டது என அறிந்து கொள்ள முடியும். அதனை எம்மால் தெளிவுபடுத்த முடியாவிட்டால் ஊழல் தடுப்பு சட்டத்தின் 109வது சரத்துக்கு அமைய அது தவறாகும். எனவே இது மேம்படுத்தப்பட வேண்டிய சூழ்நிலை என நான் நினைக்கின்றேன். எனவே இது மக்கள் அனைவரும் எதிர்பார்க்கும் ஒரு நிலைமை. ஒவ்வொருவரும் தங்கள் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை அறிவித்தால் ஊழலை குறைக்க முடியும்.
බැරකම් ප්‍රකාශ කරනවා නම් දූෂණය අවම කළ හැකියි.
இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் ஆரம்பித்த சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளுடன் தொடர்புடைய தொழிற்சங்கங்களுடன் இணைந்து பொறியியல் சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் மறுசீரமைப்பின் போது தாம் பெற வேண்டிய சலுகைகளை நிபந்தனைகளை முன்வைத்தே இந்த தொழிற்சங்க நடவடிக்கை இடம்பெறுகின்றது.
அரசாங்கம் 21ஆம் தேதிக்குள் தமது கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கவில்லை எனில் மறுசீரமைக்கப்பட்ட குழுக்களில் இருந்து தங்களது உறுப்பினர்கள் விலகுவார்கள் என ஸ்ரீலங்கா சுதந்திர தொழிற்சங்கம் மின்சார சபை கிளையின் பொதுச் செயலாளர் பிரபாத் பிரியாந்த் தெரிவித்தார். அண்மையில் நிறைவேற்றப்பட்ட மின்சார சட்டத்தின்படி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று மற்றும் நேற்று முன்தினம் மின்சார சபை தொழிற்சங்கங்கள் சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அண்மையில் நிறைவேற்றப்பட்ட மின்சார சட்டத்திற்கமைய மின்சார சபை அரசுக்கு சொந்தமான 4 நிறுவனங்களாக மறுசீரமைக்கப்படவுள்ளதுடன் குறித்த செயற்பாட்டின் போது தொழிற்சங்கங்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை உறுதிப்படுத்தும் வகையிலான கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றன. தாமதமான பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள நிலுவையை பெறுதல், தற்காலிக சம்பளமாக வழங்கப்பட்ட 10,000 ரூபாய் கொடுப்பனவை 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி அடிப்படை சம்பளத்தில் சேர்த்தல், அந்த அடிப்படை சம்பளத்திற்கமைய 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் நிலுவைத் தொகையுடன் 25% சம்பள உயர்வு பெறுதல், சுய வெறுப்பில் ஓய்வூதியம் பெறுவதற்காக வழங்கப்படும் இழப்பீடான 50 லட்சம் ரூபாய் என்று உயர்மட்ட வரையறையை நீக்குதல், ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பணியாளர்களை நியமித்தல், செலுத்தப்படும் அடிப்படை சம்பளத்தில் 50% சம்பள உயர்வை வழங்குதல், இவ்வாறான 24 கோரிக்கைகளை கோரும் தொழிற்சங்கத்தினர் இதற்கான தீர்வு கிட்டவில்லையாயின் எதிர்காலத்தில் தொழிற்சங்க போராட்டம் தீவிரப்படுத்தப்படும் என தெரிவிக்கின்றனர்.
දැන් මේ
மின்சார சபை என பெயரிடப்பட்டுள்ள இந்த நிறுவனம் தற்போது இறைச்சியாக்கப்பட்டு வெட்டி துண்டு துண்டாக்கி விரும்பியவர்கள் பரிமாறுவதற்காக அழகாக மேசையின் மீது வைக்கப்பட்டுள்ளது. மின்சார ஊழியர்களின் இந்த பிரச்சினைகளுக்கு பதில் வழங்காவிட்டால், இந்த மக்களின் மின்சார கட்டணத்தை குறைக்காவிட்டால், பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் அதிகாரம் உறுதிப்படுத்தப்படாவிட்டால் நாங்கள் சட்டப்படி வேலை தொழிற்சங்க நடவடிக்கையினை மேலும் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கையாக முன்னெடுப்போம்.
විදුලි සේවක.
நாட்டின் பல பகுதிகளில் ஐஸ் மற்றும் ஐஸ் தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பான கருத்தாடல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதுகாப்பு பிரிவினர் நாடளாவிய ரீதியில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். நேற்று மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்ட சந்தேகத்தின் பேரில் 736 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஹம்பாந்தோட்டை லுணுகம் வெஹர தமிழ்நாடு பகுதியில் உள்ள பாதுகாக்கப்பட்ட பகுதியில் வளர்க்கப்பட்ட கஞ்சா தோட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து துப்பாக்கியும் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் வாழை மரங்களை பயிரிடுவதாக தெரிவித்து கஞ்சா பயிர் செய்கையில் ஈடுபட்டுள்ளனர். வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் கிடைத்த தகவல்களுக்கு அமைய கேகாலை குற்றப்புலனாய்வு பிரிவினர் ரங்வல பகுதியில் சுற்றி வளைப்பை நேற்று மேற்கொண்டிருந்தனர். சந்தேக நபர்கள் கேகாலை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். அனுராதபுரம், மதவாச்சி, ஹபரண ஆகிய பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போது போலி நாணயத்தாள்களை அச்சிடுவதில் ஈடுபட்ட சந்தேகத்தின் பேரில் 4 கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து 145 போலி நாணயத்தாள்களும் அவற்றை அச்சிட பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேவேளை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களின் குற்றவாளியான கமாண்டர் சலிந்தவுக்கு தோட்டாக்களை வழங்கிய குற்றச்சாட்டில் கனேமுல்ல கமாண்டர் படைப்பிரிவின் சார்ஜன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒரு தோட்டாவினை 1000 ரூபாய் வீதம் 350 தோட்டாக்களை 3.5 லட்சம் ரூபாவுக்கு குறித்த சந்தேக நபர் விற்பனை செய்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இவர் நேற்றிரவு செய்யப்பட்டுள்ளார்.
முப்பெரும் விழா கொழும்பு தமிழ்ச் சங்கத்தில் நேற்று இனிதே இடம்பெற்றது.
சிறப்பிதழ் வெளியீடு, விருது வழங்கல் மற்றும் நாட்டிய அரங்கு ஆகியவற்றை உள்ளடக்கிய முப்பெரும் விழா கொழும்பு தமிழ்ச்சங்க மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. பேராசிரியர் வா மகேஸ்வரன் தலைமையில் குறித்த விழா நடைபெற்றது. கலை நிகழ்வுகள், நாட்டியம் என்பன முப்பெரும் விழாவை அலங்கரித்தன. இனிய நந்தவனம் மக்கள் மேம்பாட்டு மாத இதழின் சிறப்பிதழை கல்வியலாளர் ரா ஜெயலட்சுமி அறிமுகம் செய்து வைத்ததோடு சிறப்பிதழின் முதற் பிரதியை ஆசிரியர் முஸ்தபா சபீனா பெற்றுக் கொண்டார்.
வழங்கி வைக்கிறார்கள். தொடர்ந்து கௌரவ பிரதிகள் பற்றிய.
இதன்போது கலைஞர்கள், அறிவியலாளர்கள், இலக்கியவாதிகள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். மாண்புறு தமிழர் விருது, தமிழ் மாமணி விருது, இளங்கலை வித்தகர் விருது ஆகிய விருதுகள் வழங்கி வைக்கப்பட்டன.
காசா போர் தொடர்பில் ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு பேரவையில் முன்வைக்கப்பட்ட தீர்மானத்தினை அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தோற்கடித்துள்ளது.
I shall put the draft resolution to the vote now.
இந்த முன்மொழிவுக்கு 15 உறுப்பு நாடுகளில் 14 நாடுகளும் ஆதரவாகவே வாக்களித்திருந்தன. எனினும் ஆறாவது தடவையாக தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா இந்த தீர்மானத்தை தோற்கடித்துள்ளது. காசாவில் உடனடி நிபந்தனையற்ற நிரந்தர போர் நிறுத்தத்தை கோரும் பலஸ்தீனத்துக்கு உதவிகளை வழங்குவதற்கான அனைத்து கட்டுப்பாடுகளையும் இஸ்ரேல் நீக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த தீர்மானம் நேற்று கொண்டுவரப்பட்டிருந்தது. காசாவில் பஞ்சம் நிலவுகின்றமை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக டென்மார்க்கின் தூதுவர் கிறிஸ்டினா மார்க்கஸ் இதன்போது சுட்டிக்காட்டினார். காசா நகரில் தனது இராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் விரிவுபடுத்தியுள்ளதுடன் இது பொதுமக்களின் துன்பத்தை மேலும் ஆழப்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
That extends Hamas terrorists and those who fund them and support them and gives them a lifeline.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.